ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
பிள்ளையே, உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறி இருக்கிறது. நாளை மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய இல்லத்தில் இந்த விஷயத்தை உன் தாயானவள் நான் நடத்தியே தீருவேன். என் தங்கமே, அம்மா நல்லதை நடத்தி தர உனக்கு முன்கூட்டியே உத்தரவு தர வந்திருக்கின்ற நேரத்தில் அதை நீ பெறாமல் சென்று விடுவாய் என்றால் உன் தாயானவள் நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும்? நீ பல விஷயங்களை இப்படிதான் நடக்கின்ற நேரத்தில் அது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு நடப்பதை கூட நிறுத்தி விடுகின்றாய். இன்று இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை, மங்களகரமான நிகழ்வினை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளை மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடக்கும். இல்லை என்றால் மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடப்பதற்கான அத்தனை அறிகுறிகளும் உன் கண்முன்னே தோன்றும். நிச்சயமாக நம் அம்மா ஒருபொழுதும் நம்மிடத்தில் பொய் சொல்லவில்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த தாயானவள் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வரும்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஏதேனும் ஒரு விஷயத்திற்கு அன்று முடிவினை கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். ஏனென்றால் பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் கண்டும் காணாமல் விட்டுவிடுவோம் என்றால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகி விடுமே என்ற எண்ணத்தில்தான் அம்மா உனக்கான சில நல்ல விஷயங்களை கொண்டு வந்து உன்னை தேடி வருகின்றேன். இந்த தாயானவள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதனை நடத்தி கொடுப்பேன் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கையை இந்த தாயானவள் நிச்சயமாக நான் காப்பாற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இனி நீ கொஞ்சம் கொஞ்சமாக காணப்போகிறாய். உன்னுடைய கண்களுக்கு இனி நல்லது மட்டுமே தெரிய போகிறது. கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். என் தங்கமே, இன்று அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, மனதிற்குள் தேவையில்லாத ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என் நேரமும் அந்த விஷயம் உன்னை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? யார் இந்த விஷயத்தை உன்னிடம் சொன்னார்களோ அவர்கள்தான். ஏனென்றால் அவர்களின் எண்ணம் உன்னை குழப்பதானே செய்ய முடியும். நீ எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்துவிடக் கூடாது.
ஒருவேளை நீ சரியான முடிவினை எடுத்துவிட்டால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும் என்பதற்காக தான் அவர்கள் உன்னை குழப்பம் அடைய செய்கின்றார்கள். இதுதான் விஷயம், இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று ஒரு முறை நீ முடிவெடுத்து விட்டாயானால் நிச்சயமாக என் தங்கமே அந்த விஷயத்தில் நீ தெளிவோடு இரு. யாருடைய பேச்சுக்கும் நீ மயங்காதே என் தங்கமே. நிச்சயமாக அப்படி நீ செய்யும் பொழுதே வெற்றிக்கு மிக அருகில் நீ நின்று கொண்டிருப்பாய். அதன் பிறகு யாராலும் உன்னுடைய வெற்றியினை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் எந்த ஒரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாது. உன்னை தவிர உன் வாழ்க்கையில் முடிவெடுக்கின்ற உரிமை வேறு யாரும் கிடையாது. நீ அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்ற இடம்தான் இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் அவர்களை விளையாட வைத்திருக்கிறது. என் தங்கமே, ஒரு முறை நீ நன்றாக சிந்தித்து பார். என் பிள்ளையே, உனக்கு எத்தனையோ விதத்தில் உதவி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ முறை உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால் முதலில் அதை அவர்கள்தான் வேடிக்கை பார்க்க நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இப்படி வேடிக்கை பார்க்கின்றவர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம் கிடைத்து விடுகிறது. அந்த சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்து விட்ட பிறகுதான் உனக்கு ஆறுதல் சொல்வார்கள். இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்க கூடாது, இல்லையெனில் அந்த பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அதனை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லாத பட்சத்தில் உடன் இருந்து வேடிக்கை பார்த்துவிட்டு அதன் பிறகு ஆறுதல் சொல்வது போல இங்கே நடிப்பது பலனற்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வந்து உனக்கு ஆறுதலை சொல்லிவிட்ட பிறகு இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்று ஒருபொழுதும் நினைத்துவிடக் கூடாது. அப்படிதான் எல்லோருமே நினைக்கின்றார்கள். இதைத்தான் உன்னை காயப்படுத்துகின்றவர்கள் தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். இல்லாத ஒன்று கிடைக்காத ஒன்றை தேடி தேடி அலைந்து அடுத்தவர்களிடம் உதவியை கேட்டு உன்னுடைய தரத்தை நீயே குறைத்து கொள்ளாதே. என் தங்கமே, நல்லது உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த தாயானவள் தயாராக இருக்கின்றேன். நீ முயற்சிகளை மட்டும் சரியாக செய்து விடுவாய் என்றால் என் தங்கமே, உனக்கென்று வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாகவே வந்து வாய்த்து விடுகின்றது. அது என்ன விஷயம் தெரியுமா? கூடவே இருந்து கொண்டு குழிப்பறிக்கின்ற நம்பிக்கை துரோகி, தூரத்தில் இருந்தாலும் நம்மை பற்றி புறம் பேசுகின்ற ஒரு உறவு.
இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை சற்றென்று பேசிவிடுவது, இவை அனைத்துமே உன்னுடைய வாழ்வில் உனக்கென்று கிடைத்தவை. இவையெல்லாம் உனக்கு சரியா தவறா என்பதை சிந்திக்க வேண்டிய நேரம் கூட உனக்கு இல்லாமல் நீ இருக்கின்றாய். என் தங்கமே, உடன் இருந்து கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்பவன் எல்லோருக்கும் யாரேனும் ஒருவர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதுபோலதான் இத்தனை தூரத்தில் இருந்தாலும் உன்னை பற்றி புறம் பேசிக்கொண்டே இருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எத்தனைதான் மற்றவர்கள் முன்னிலையில் நம்மை நாமே அசிங்கப்படுத்திவிடக் கூடாது என்று நினைத்தாலும் உன்னுடைய பேச்சினை கேட்பதில்லை உன்னுடைய மனது. உன்னால் அதனை கட்டுப்படுத்த முடியவில்லை. இடம் பொருள் என்றெல்லாம் தெரியாமல் நீ பேசி விடுகின்றாய். உனக்கான அவமானத்தை நீயே தேடிக்கொள்கின்றாய். என் தங்கமே, யாரையுமே எளிதாக புறக்கணித்து விடக்கூடாது. அது உனக்கு கிடைத்த நல்ல நண்பனை கூட எதிரியாக்கிவிடும். யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. அது உண்மையான அன்பினை கொன்றுவிடும். யாரையும் அவமானப்படுத்திவிடக்கூடாது. அது உயிரையே அழித்துவிடும். தவறு என்ற ஒன்று உன் கண் முன்னால் நடக்கிறது என்றால் அதை நீ உரைக்க சொல்ல வேண்டும். அன்பாக அந்த விஷயங்களை நீ புரிய வைக்க வேண்டும். என் தங்கமே, நேர்மையாக இருந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும். என் தங்கமே, மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கின்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அந்த நேரத்தில் நீ நினைவில் கொள்ள வேண்டியது உனக்கான நாளைய துன்பத்தை தான் நீ இன்று விதைத்து கொண்டிருக்கிறாய் என்று. என் தங்கமே, இந்த நாளை நீ உன் வாழ்க்கையில் என்றுமே மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைய விஷயங்கள் தாராளமாக கிடைத்திருக்கிறது. நல்ல நட்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. நல்ல உறவுகள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அவையெல்லாம் நீண்ட நாட்கள் உன்னிடத்தில் தங்குவதில்லை. அப்படியானால் உன்னிடத்தில் ஏதேனும் தவறு இருக்கின்றதா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை நீ இனிமேல் செய்ய போகிறாய். அதற்கு இந்த தாயானவள் உனக்கு துணையாக நிற்கப் போகிறேன். நாளைய வெள்ளிக்கிழமையில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, நீ நினைத்ததை விடவும் அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தை தேடி வருகின்ற நேரம் என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை இந்த தாயானவள் நிச்சயமாக காண்பேன். நான் அல்லவா இப்பொழுது உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அதனால் மன நிம்மதியோடு நாளை இரவுக்குள் இந்த தாயானவளின் வாக்கு உன் கண்களில் பட்டுவிட்டது என்றால் போதும், உனக்கு நிச்சயமாக மன நிம்மதி கிடைத்துவிடும். என் தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் பேசுகின்ற வார்த்தைகளில் மட்டும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். யாரிடம் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதில் எப்பொழுதும் தெளிவு இருக்க வேண்டும். உன்னுடைய நாவை அடக்க பழகிவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.
என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.